சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன். குன்றம் எங்கிலும் குடியிருப்பான் குறவர் குழுவில் குடியிருப்பான். குன்றம் எங்கிலும் குடியிருப்பான் குறவர் குழுவில் குடியிருப்பான். குன்றக்குடி வேலனே குறத்தி மணாளனே குறைகளை தீர்த்திட வந்தருள்வாய். குன்றக்குடி வேலனே குறத்தி மணாளனே குறைகளை தீர்த்திட வந்தருள்வாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன். தன்னந்தனிமையில் நின்று விட்டாய் தந்தை தாயையும் மறந்து விட்டாய். தன்னந்தனிமையில் நின்று விட்டாய் தந்தை தாயையும் மறந்து விட்டாய். சங்கத்தமிழ் வேலனே தாமரை பொற்பாதனே ஏறுமயில் ஏறி நீ வந்திடுவாய். சங்கத்தமிழ் வேலனே தாமரை பொற்பாதனே ஏறுமயில் ஏறி நீ வந்திடுவாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன். ஒளவை பாட்டி உன்னை அழைக்கையிலே சென்று நின்றனை மரத்தினிலே நாவல் மரத்தினிலே. ஒளவை பாட்டி உன்னை அழைக்கையிலே சென்று நின்றனை மரத்தினிலே நாவல் மரத்தினிலே. சுட்டப்பழம் வேண்டுமா சுடாப்பழம் வேண்டுமா என்று நீ ஔவைக்கு அருள் செய்தாய். சுட்டப்பழம் வேண்டுமா சுடாப்பழம் வேண்டுமா என்று நீ ஔவைக்கு அருள் செய்தாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன். எங்கள் உள்ளத்தில் உறைந்திருப்பாய் எங்கள் வாழ்வினில் ஒளி தருவாய். எங்கள் உள்ளத்தில் உறைந்திருப்பாய் எங்கள் வாழ்வினில் ஒளி தருவாய். எந்தையும் நீயே என் தாயும் நீயே ஏறுமயில் ஏறி நீ வந்திடுவாய். எந்தையும் நீயே என் தாயும் நீயே ஏறுமயில் ஏறி நீ வந்திடுவாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன்.
சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன் வடிவேலன் வடிவேலன்.